உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டாரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷிக் கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே ஓகே இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். மகர ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்கள் காதல், திருமணம் வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ பர்சனலைஸ்டு ரீடிங் வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதில் வர்றது வந்து ரெசனேட் ஆகுற வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகரம். ஸோ உங்கள் பார்ட்னரை மனசில் நினச்சிக்கோங்க. Okay, we have the full hmm why the full card? So Makaram. ஆக்சுவலாக ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரும் நீங்கள் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப குறைவு தான் நினைக்கிறேன். ஒரே வீட்டில் வாழ்ந்தாலுமே பட் சேர்ந்து எதையும் செஞ்சிட்டு இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக அவங்க உண்டு, அவங்கவுங்க உண்டு, அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பீங்க. And most of the people வந்து ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன் தான் இங்கே காட்டுது. அவங்களுடைய பாதையை நோக்கி, அவங்களுடைய கரியர், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை நோக்கி போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே, உங்களுக்கோ இல்லை உங்கள் பார்ட்னருக்கோ வந்து there are two person two person இருக்காங்க. ரெண்டு பேரில் யாரை ஃபிக்ஸ் பண்ணலாம், யாரை வந்து நம்ம ஈவன் இப்போ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா ரெண்டு பர்சன், ரெண்டு ஆப்ஷன். ஸோ ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை பிக் பண்ணலாம், எந்த பர்சனை பிக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஓகே, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்கும். வேறு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களா நீங்களா அப்படின்றதோ, இல்லை உங்களுக்கு வந்து அவங்களா உங்கள் பர்சனா அப்படின்றதோ, ஸோ ஒரு ஆப்ஷனில் தான் போயிட்டுருக்கு இது. அண்ட் மோர் ஓவர் இது வந்து நிறையா வேற ஒரு பர்சன் உள்ளே பூந்ததாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பும் வேணாம் ஒன்றும் வேணாம் என் லைஃப்பை பார்த்தா போதும் அப்படின்னு நீங்கள் வெளியே வந்ததாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு புதிய விஷயங்கள், புதிய திருப்பங்கள், ஸோ கைண்ட் ஆஃப் நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. ஓகே, ஸோ ஃபீமேல் எனர்ஜி நிறைய போராடி இருக்கீங்க, தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. But at the end of the time வந்து எல்லாமே வேஸ்ட் ஆனதாக ஒரு ஃபீல், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கீங்க. ஸோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப் எந்த ஒரு மேஜரான ஸ்டெப்பை நோக்கி நகரவும் இல்லை அப்படின்றது. Always waiting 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 waiting. Even பேசுறதுக்கு கூட, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு கூட, ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன்ஸ்க்கு கூட வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே பண்ணதுனால அந்த ஒரு பர்சனுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேலே பிடிப்பே போயிடுச்சு. அதுவும் மோஸ்ட்லி அது வந்து ஃபீமேலாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் ஃபீமேலாக இருந்தாலும் உங்களோட நிலைமை இதுதான், இல்லை உங்கள் பார்ட்னர் ஃபீமேலாக இருந்தாலும் அவங்களோட நிலைமை இதுதான். Kind of okay. இந்த ரிலேஷன்ஷிப் மேலே ஒரு பிடிப்பு போயிடுச்சு. நான் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் எதுவுமே வந்து ப்ராப்பராக இல்லை. சரியான அந்த வாக்குறுதின்னு சொல்லுவாங்கல்ல, டெசிஷன், அது எதுவுமே வந்து கிளியராக இல்லை.
தேர்ட் பார்ட்டிஸ் கண்டிப்பாக இருக்காங்க. தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக. நீங்கள் எதனா பேசணும்னு நினச்சா கூட அந்த தேர்ட் பார்ட்டியை விட்டு பேச விடுற மாதிரி ஒரு நிலைமை, இல்லை வந்து யாராவது வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை. நிறைய குழப்பங்கள், கலக்கங்கள் இருக்குது. எது உண்மை, எது சரின்னு, எது பொய்ன்னு புரியல. ஓகே, த்ரீ இயர்ஸ் நல்லா போயிருக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். அதுக்கு மேலே தான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு மேலே நிறைய குழப்பங்கள் ஸ்டார்ட் ஆகிருக்கும். இதுக்கு இந்த குழப்பத்துக்கு மெயின் ரீசன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப வந்து எக்ஸ்போஜராக இருக்க மாட்டாங்க. அப்படியே மனசுக்குள்ளேயே தேக்கி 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 வச்சுட்டு இருப்பாங்க. ரொம்ப ப்ரைடாக இருப்பாங்க, ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க. நம்மளோட எமோஷன்ஸை கூட எங்கேயும் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ அதாவது நம்ம பார்ட்னர் கிட்ட கூட ஓவராக ஷேர் பண்ணக்கூடாது, இது ஷேர் பண்ணால் நம்மளுடைய மரியாதை போயிடும், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் மென்டாலிட்டியில் இருப்பாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து மெயின் ரீசன், அதுதான் முதல் காரணமே இந்த ரிலேஷன்ஷிப் இந்த அளவுக்கு இப்படி ஒரு ரூட் எடுத்து ரூட் மாறி போனதுக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கும் நிறைய விதமான குழப்பங்கள் இருக்குது, கிளாரிட்டியே இல்லை. ஏன்னா ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இல்லை, ப்ராப்பரான வந்து கிவ் அண்ட் டேக் இல்லை, அந்த கிளாரிட்டியே இல்லாததுனால ஸோ பா விட்டால் போதும், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன், இதனால் எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு தான் நான் ஆளாயிட்டு இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் இருக்கிறீங்க. அது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல், நீங்கள் மேலாக இருக்கிறீங்கன்னா உங்கள் உங்கள் ஃபீமேல் ப பர்சன் இப்படி தான் இருக்கிறாங்க உங்கள் மேலே அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஆர் உங்களுக்கும் வந்து ஆப்ஷனில் வச்சுட்டு இருப்பீங்க, இவங்களாம் அவங்களாம் அப்படின்ற மாதிரி. So there is a lot of confusion, there is a lot of hopeless, இது எல்லாமே இங்கே எனக்கு தெரியுது. ஓகே, ஸோ ப்ராப்பரான கம்யூனிகேஷன்ஸ் இல்லை, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடைச்சி போ அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான இல்லை ஒரு ஒரு மேஜரான ரிலேஷன்ஷிப் மாதிரி, எப்படி ஒரு ஸ்டார்ட் அப் ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தோரணையில் வந்து போயிட்டுருக்கு. Even though ten years five years ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே கூட, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே கூட, பட் ஒரு ஸ்டார்ட் அப் ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இது வந்து போயிட்டுருக்கு. அது அதுதான் வந்து மிகப்பெரிய லேக்கிங்காக இருக்குது. ஓகே ஓகே ஃபைன். இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகரம், மகரம் we have high priestess. உண்மைகள் கண்டிப்பாக வெளியே வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வைஸ் வர்ஸா இந்த தாட்ஸ் இருக்கும், இவங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ஸோ சரியான கிவ் அண்ட் டேக் இல்லை, உண்மைகள் வெளியே வரணும். இப்படி வரலைன்னா இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சி நைன்டி பர்சன்டேஜ் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Ninety percentage, ninety nine percentage கூட எடுத்துக்கலாம். ஒரு டூ பர்சன்டேஜ், டென் பர்சன்டேஜ், சில பேருக்கு டூ பர்சன்டேஜ், சில பேருக்கு டென் பர்சன்டேஜ் மேபி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய இதுக்குள்ள கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. Again and again third party வந்துகிட்டே இருக்காங்க, தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியர் ஆகிட்டே இருக்காங்க. இதில் பண ரீதியான விஷயங்களும் இருக்குது. ஓகே, ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களும் இருக்குது. எப்போ வந்து ரிலேஷன்ஷிப்பில் பணம் ரீதியான டீலிங்ஸ் வருதோ அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அந்த பேஸ் உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நடந்துட்டுருக்கு. உண்மைகள் வெளியே வரல. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ரொம்ப வந்து மறைக்கக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு இருந்தால், தன்னுடைய உண்மையான அந்த தாட்ஸே மறைச்சிட்டு இருக்கும் போது, எப்போவுமே ஒரு டிஃபெண்டர் மாதிரி வந்து ஸ்டாப் பண்ணி நிற்கும் போது, ஸோ நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ஓகே இவ்வளோதான் உங்கள் லிமிட், இதுக்கு மேலே வரக்கூடாது இப்படி இருக்கிறீங்க. இந்த விஷயம் வந்து அண்ட் மணி ரிலேட்டடான விஷயம் அண்ட் தேர்ட் பார்ட்டி, இது மூணும் இருக்குது. இது மூணும் இருக்கிறதுனால ஸோ இதெல்லாம் எப்போ சார்ட் அவுட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டேபிள் ஆகும். இது இது சார்ட் அவுட்டே ஆகாது, இது சார்ட் அவுட்டே ஆக முடியல அப்படின்ற போது கண்டிப்பாக இது வந்து நிலைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. Okay, so ninety eight percentage maybe ninety nine percentage வந்து நிலைக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியல. மேபி அந்த ஒன் பர்சன்டேஜ் இல்லை ஆர் டென் பர்சன்டேஜ் சில பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் இது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அது நிலைக்கும். நீங்களே முயற்சி எடுக்கலைன்னா அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப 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 குறைவு. ஓகே ஓகே ஜஸ்ட் இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ இது ரெசனேட் ஆகுதான்னு பாருங்கள், கண்டிப்பாக ரெசனேட் ஆகும். மேற்கொண்டு பர்சனலாக அது எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, இல்லை வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ மகரம் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner, thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீ ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.